சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, சந்தோஷமான செய்தி. உன்னால் முடியும் என்று முதலில் நம்பு. என்னை முழுமையாக நம்புகிறாய் அல்லவா? அப்பொழுது நீ செய்யும் முயற்சிகள் மீதும் நம்பிக்கை வைத்து பொறுமையாக செயல்படு. வெற்றி நிச்சயம் உன் வசம் வரும் என்று நம்பு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதிர்த்து நிற்கலாம் என்று தன்னம்பிக்கையும் துணிச்சலும் உனக்குள் வந்துவிட்டால் போதும். எவ்வளவு பெரிய செயலிலும் நீ சாதித்து விடுவாய். ஒரு நாள் நீ செய்யும் முயற்சிகளில் உனக்கு விடுவிக்கலாம், விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையை வளர்த்துவிடு. சீக்கிரமே அது நம்பிக்கை வளர்ந்து உனக்கான பொற்காலமாக மாறிவிடும். தோல்விகள் உன்னை ஓயாமல் துரத்தினாலும் நீ நிற்காமல் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. ஒரு நாள் நீ நினைத்த காரியங்களில் ஜெயித்து விடுவாய். நீ மனதில் நேசித்த உறவுகள் உன்னை தூக்கி எறிந்தால் அதற்காக வருந்தாதே. அவர்கள் பார்த்து வியக்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்டு. உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்க்கையில் ஜெயித்து காட்டு. நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டு புது வாழ்க்கையை நோக்கி பயணம் செய். உனக்கு வழித்துணையாக உன் சாயப்பா என்றும் இருப்பேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.